மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் 38, 39வது, 40வது பாடல்களையும் பார்ப்போம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. சௌரியம் அசௌரியம் கொடுப்பதுன் விருப்பம் ஏற்பேன் முனகேன் சரணமையா. ஞமலி போல் நன்றியாய் ஞாலத்திருப்பேன் ஞான வடிவனே சரணமையா. ஞானம் அஞானம் இரண்டும் விட்டேன் ஞானி உன் பொறுப்பில் சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. சௌரியம் அசௌரியம் கொடுப்பது உன் விருப்பம் ஏற்பேன் முனகேன் சரணமையா. இது பாட்டு. வாழ்க்கையில் யாருக்குமே எல்லா சௌகரியமும் கிடைக்கிறதில்ல. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தால் கூட அவனுக்கும் இன்னும் திருப்தி ஏற்படுறதில்லை, ஏற்பட போகிறதில்ல. அதான் இயற்கை. கார் ஷெட்டு இருக்குது, 4 கார் தான் இருக்குது, 5வது கார் வாங்கியிருக்கேன், இடம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கார் ஷெட்டு இன்னும் இடித்து கட்டலான்னா இடம் இல்லை, இன்னொரு வீடு வாங்கி தான் கட்டணும் அப்படின்னு கோடீஸ்வரன் நினைக்கிறான். நமக்கு இன்னும் கொஞ்சம் இடம் ஜாஸ்தி இருந்தால் சௌகரியமாக இருக்குமே நம்ம நினைக்கிறோம். ஆனால் கொடுப்பது உன் விருப்பம். சௌரியம் அசௌரியம் ரெண்டுமே கொடுப்பது உன் விருப்பம். பகவானே எனக்கு இதுதான் கொடுத்துருக்கியா, சரி ரைட்டு, எனக்கு இதில் அவ்வளோ இதாக இருக்குல்ல, எனக்கு கொஞ்சம் பெரிய இடமா இருந்தால் சௌரியமாக இருக்கும், ஆனால் கொடுப்பது உன் விருப்பம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏற்பேன் முனகேன் சரணம் ஐயா. சரி, இன்னைக்கு இதுதான், இது அப்படியே ஏற்றுப்போம், முனகக்கூடாது. கொஞ்சம் பெரிய இடமா வேணும் பெரிய இடமா வேணும்னு முனகக்கூடாது. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். வீட்டில் புக்கு வைக்க இடம் இல்லை, அதனால் என்ன பண்ணுறேன், அப்பப்போ அந்த புக்கை ரமணாசிரமம் போகும்போது, திருவண்ணாமலைக்கு போகும்போது பண்டில் பண்டில் எல்லாருக்கும் கொடுத்து இடத்த இது பண்ணுறோம். அவ்வளோதான். நம்ம புக்கு கொஞ்சமாக வச்சுட்டு மீதியை கொடுத்துட்றோம், அவ்வளோதான். அப்போது முனகாமல் இருக்கணும். முனகேன்னா இன்னும் கூட அந்த முணுமுணுப்பெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இல்லாமல் நான் வாழ்வேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்குறான். அதுதான் இந்த பாட்டு. அடுத்த பாட்டு, ஞமலி போல் நன்றியாய் ஞானத்திருப்பேன் ஞான வடிவனே சரணமையா. நன்றிக்கு நாய் உதாரணமாக சொல்கிறான். அது ரொம்ப அது அடித்த உடனே கூட பாவம் நம்மளையே சுத்தம். நீ அது தலையிலே ஒரு அடி போட்டால் கூட வச்சுக்கோ, அந்த நாய் என்ன பண்ணும், திருப்பி நம்மளையே சுற்ற வரும். என்னையா அடித்த, அதில் நன்றி கேட்டவனே அப்படிங்கிறப்பல நம்மளையே சுற்றி சுற்றி வரும். அதுபோல் நானும் பகவானே எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு விலக மாட்டேன், உனக்கு நன்றியாக இருப்பேன். ஞமலி போல், ஞமலின்னா நாய், நாய் போல நன்றி உடையவனாக இந்த ஞாலத்தில் இருப்பேன். ஏனென்றால் ஒன்றோ இரண்டோ ஒரு கோடி மிக்க முறை நன்றாய் உன்னால் நான் காப்பாற்றப்பட்டவன் பகவானே, நான் உனக்கு என்றைக்குமே நன்றியாக இருப்பேன் அப்படிங்கிறான். ஞான வடிவனே சரணம் ஐயா. பகவான் ஞான வடிவன். அது பகவான் தன்னுடைய உடலை விடுவதற்கு முதல் நாள் தன்னுடைய பணியாளர்கள்னு சொல்கிறார் பகவான், thanks. உடனே அவர் சொல்கிறாரு, என்ன சாமி புரியலையே அப்படிங்கிறார். அதான் ஏன் வெள்ளைக்காரங்கெல்லாம் சந்தோஷம்னு சொல்லுவாங்க, நம்ம சந்தோஷம்னு சொல்கிறத தேங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறார். அந்த இது வரைக்கும் எனக்காக வேலை செஞ்சே உங்களுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸுப்பா அப்படின்னு. கண்ணதாசன் ஒரு பாட்டு, 4 பேருக்கு நன்றி, அந்த 4 பேருக்கு நன்றின்னு ஒரு பாட்டு இருக்கார். ரொம்ப அற்புதமான, அதாவது அந்த நன்றி உணர்ச்சி எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க அவங்கெல்லாம் அந்த நன்றி உணர்ச்சியோடு சொல்கிறார். நான் இறந்து போன பிறகு யாருக்குமே ஒரு 4 பேர் என்னை தூக்கின்னு போகிறான், அவளுக்கு நான் நன்றி சொல்ல முடியாமல் சூழ்நிலையில் நான் இருப்பேன், அதனால் அவர்களுக்கு இப்போதே நன்றி சொல்லிவிடுகிறேங்கிறாரு. அதே போல் வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வேன், வார்த்தையின்றி போன பின்னே மௌனத்தாலே நன்றி சொல்வேன் அப்படிம்பார். எழுத்தாளர் சுஜாதா வந்து இவ சிக்க ஆஸ்பத்திரியில் இருக்கார். கடைசி நாளில் வந்து ஒய்ஃப் கிட்ட ஏதாவது அவருக்கு பாதி கான்ஷியஸ் இல்லை. அப்போது இறப்பதற்கு முதல் நாள் அவர் ஒய்ஃபுக்கிட்ட thanks அப்படின்னு மெதுவாக சொல்கிறாராம். அதே போல் ஆர்தர் ஆஸ்பான் ஒய்ஃப் வந்து லூசி ஆஸ்பான், அவங்க வந்து ஆஸ்பான் பக்கத்தில் போய் அவர் ஒரு பாடி எடுக்கிறதுக்கு முன்னால் பார்க்குறா. பார்க்கும்போது அவர் thank you அப்படிங்கிறார். இறந்த உடல்லேருந்து வந்த வார்த்தை thank you அப்படிங்கிறார். இது இந்த நன்றிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் ஞானமே வடிவான பகவான்கிட்ட இருக்கிறவங்க நம்மளாம் எப்போவுமே சின்ன உதவி கூட மறக்கக்கூடாது. அது வந்து தினைத்துணை நன்றி உதவி செய்யணும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார்னார். அந்த நேரத்தில் அவன் செஞ்ச உதவி அவ்வளோ முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்களாம். பயன் தெரிந்தவர்கள் பண்பாளர்கள் அப்படிம்பார் நம்ம வள்ளுவரிச்சி. அந்த மாதிரி இது. அடுத்த பாடல், ஞானம் அஞ்ஞானம் இரண்டும் விட்டேன் ஞானி உன் பொறுப்பில் சரணம் ஐயா. நல்லா சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். ஞானியும் கிடையாது, அஜ்ஞானியும் கிடையாது, ஞானமும் கிடையாது, அஜ்ஞானமும் கிடையாது. இதுதான் உண்மை. இந்த ஸ்பியரே வேறு. அந்த பிளேனில் வந்து எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லார்கிட்டையும் ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மாவுக்கு வந்து ஞானம் அஞ்ஞானம்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் தாண்டினது. இதை சொல்கிறதுக்கு ஒரு ஞானியால் தான் முடியும். அதனால் ஞானம் அஞ்ஞானம் இரண்டும் விட்டேன். எனக்கு இந்த ஞானம் இருக்குங்கிறது இல்லை, இந்த ஞானத்திலிருந்து நான் விடுபட்டு மிச்ச பேர்லாம் அவ்வளோ ஞானம் இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறதும் இல்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு அறிவு இருக்கும், அது வந்து திறமை இருக்கும். அதை அவங்கவுங்க வெளிப்படுத்திக்கணும். நமக்கு தெரிஞ்சால் அவளுக்கு சொல்லணும், உங்களுக்கு இந்த திறமை இருக்குது, நீங்கள் இதை பயன்படுத்தி முன்னுக்கு வாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நான் ஞானி நீ அஜ்ஞானிங்கிற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. ஏன்னா எல்லாருமே ஞானிகள் தான் என்பது பகவானுடைய கருத்து. அதுக்கு தான் சொல்கிறான், ஞானம் அஜ்ஞானம் இரண்டும் விட்டேன். அவருக்கு நிறைய படிச்சிருக்கார் அப்படின்னு சாதாரணமாக சொல்லாமே ஒழிய ஏன் அளவு படிக்கலை, அது தெரியாது, இந்த மாதிரியெல்லாம் அனலைஸ் பண்ண வேண்டாம். அவனுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கார், தனக்கு இந்த வேலை கொடுத்துருக்காருங்கிற ஞானம் வந்தால் போகிறோம், வேறு ஒன்றும் வேண்டாம். அதுதான் சொல்கிறான், ஞானம் அஜ்ஞானம் இரண்டும் விட்டேன், ரெண்டையும் விட்டுடணும். என்ன பண்ணணும்? ஞானி உன் பொறுப்பில் சரணம் ஐயா. பகவான்கிட்ட விட்டுடு எல்லாத்தையும். ஏன்னா ஞானிகளுக்கெல்லாம் பெரிய ஞானி பகவான் தான், அவர்கிட்ட விட்டுடு. ஏன்னா நான் இது ஞானமா இது அஜ்ஞானமா எல்லாம் ஒன்றும் வேண்டாம். உனக்கு என்ன தோணுறதோ, எது சரின்னு படுறதோ நீ அதை செய். நீ பகவானோட டிவோட்டி, அதனால் உனக்கு சரியான ஞானத்தை பகவான் கொடுப்பார். ஞானமும் அஜ்ஞானமும் டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு சொல்கிறதே பகவான்கிட்ட நீ இருக்கிறதுனால தான் நீ இப்படி பேசுகிற. என்ன யார் யாரும் என்ன வேணால் பேசிக்கிட்டோம், வாயே திறக்காத. நமக்கு எது தெரியுமோ அதை சொல்லு, அது யார் கேட்குறாளோ அவளுக்கு சொல்லு. நான் எப்போவுமே சொல்லுவேன், பகவான் நீங்கள் என்ன இதெல்லாம் எதுக்கு வேதாந்தம் பேசுகிறீங்க, அது பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு சில பேர் நேற்று சொன்னாப்புல துச்சமாக பேசக்கூடிய ஆட்கள்கிட்ட நான் சொல்லுறது ஒரே ஒரு வார்த்தை தான். ஐயா எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு பாமரன். ஆனால் என்னை விட சில பேர் பாமரர்களாக என்கிட்ட வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு பேசிக் விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளோதான். நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு கூட ஒரு சைக்கிள் கூட கிடச்சி இந்த சின்ன பையனுக்கு, நம்ம ஃப்ளாட்டில் இருக்கிற பையன். அவன் ஒரே ஒரு ஒன்று தான் தாத்தா எனக்கு தெரியும், இந்த உலகத்திலேயே பெரிய பெரிய தெய்வம் அது பகவான் தான். இந்த கொள்கைக்கு மேற்பட்டவன் யாரேன்னு மீறினாங்கன்னா அவன் உயிருக்கு உயிர் நண்பனாக இருந்தால் கூட விளக்கிடுவேங்கிறான் பொடியன். அவன் பிடிச்சுன்ட்டான் பகவான், அப்படி பிடிச்சுன்ட்டான். சின்ன வயசு பையன், குழந்த, சின்ன பையன். அவங்க வீட்டில் யாருக்கும் அவ்வளோவா படிப்பு இல்லை, ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த குழந்தை உள்ளே வாங்கிட்டான், பகவான் தான் பெரியவர்னு நான் தெரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறான். நேற்று இன்னொரு வார்த்தை கூட சொல்கிறான், இதுக்கு முன்னால் சிவனை கும்பிட்டு இருந்தேன், சிவனுக்கு மேலே பகவான் நான் இப்போ நம்புகிறேன் அப்படிங்கிறான் நேற்றுக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் ஞானம். ஞானம் அஞ்ஞானம் இரண்டும் விட்டு பகவானை நான் சரணடைந்திருக்கிறேன், அவர் தான் ஞானி, அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நான் செய்வேன்னு, அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் சரியான ஞானம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.